அப்பனே பிள்ளையார் அப்பா, எத்தனையோ வேஷம் போட்டு எப்படி எப்படிலாம் அடி வாங்கியிருக்கிறேன். கை கால்லாம் ரொம்ப வலிக்கும் பிள்ளையார் அப்பா. இந்த வேஷத்துலயாச்சு எப்படியாச்சும் காசு நம்ம எடுத்து பணக்காரன் ஆயிடும். இப்ப போய் ஒரு 8 ஊர்ல போய் காசு கேட்டு பார்ப்போம்.
ஏமாத்தாதே ஏமாத்தாதே ஏமாறாதே ஏமாறாதே. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் திருடுறது, ஏமாத்துறது, பொய் சொல்றது. சரி, இந்த வேசல் நம்மளை எவனுமே கண்டுபிடிக்க முடியாது. எப்படியாச்சும் ரோட்டில் இப்படி போவானுங்க, அவங்கள கூட்ட வச்சு ஏமாத்தி காசு ஆட்டை போட்டு ஓடுற வேண்டியதுதான்.
அப்பா, இங்க ஒரு வீடு இருக்குது, இத போய் கறந்துட வேண்டாம் காசு. என்ன இது, நம்மளுக்கு முன்னாடியே ஒருத்தன் உக்காந்துட்டான். என்னடா பண்றது?
ஆடு மாடு கோழி நீ வா இங்க ஒன்று ஆக்கிற நல்லா கறி சோறு.
ஐயோ, என்ன இவன் ஆடு மாடு கோழி நின்னுக்கிறான். லூசா இருப்பானோ?
ஜோதிகா நயன்தாரா நமிதா நீ இங்க வா ஒரு உமாத்தா.
என்ன இவன் ஜோதிகா நயன்தாரான்றான். ஏ சாமியாரா, நடிக்காத ஏந்திரா.
ஏப்பா நான் உண்மையில சாமியார் தான்பா, நம்புப்பா என்ன.
உன்னை பார்த்தா திருட்டு குஞ்சு மாதிரி இருக்குதே, எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறா?
ஏப்பா நான் உண்மையில சாமிப்பா, நான் பானத்துல இருந்தேன், அதான் நீ கூப்பிட்டது எனக்கு கேட்கல.
வானமா சாமி? அது நானும் சாமி, தப்பா சொல்றேன்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன் கரப்பாம்பூச்சி மூக்கன். எப்பா நான் தியானத்துல இருந்தேன்ல, அதான் மாத்தி சொல்லிட்டேன். உனக்கு என்ன வேணும்?
ஒரு 5000 வேணும் தரியா?
ஏம்பா நீ பிச்சை தானே எடுக்க வந்துக்கிற?
நான் தான் பிச்சைக்காரன், நீ லட்சாதிபதி பாரு, நீ சாமி வேஷம் போட்டு ஊரை தானே ஏமாத்துற.
கரெக்டா சொல்றான பேரிக்கா மூக்கன், அவனை எப்படி சமாளிக்கிறது? எப்பா நீயும் பிச்சைக்காரதான், நானும் பிச்சைக்காரதான், வா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஏமாத்தலாம் ஊரை.
நீ சொன்னதே சரிதான், ஊர் ஃபுல்லா போய் பாத்துட்ட, ஒரு ஈ காக்கா கூட எனக்கு காசு போட மாட்டேங்குது. வா, நீ சொன்ன வேலையை பார்க்கலாம் நம்ம.
சரி நான் சொல்ற மாதிரி சரியா? ரோட்ல என்ன போவாங்க, அவங்கள போய் நான் சொல்ற மாதிரி பண்ணு, காசு தன்னால உன் காட்டுல காசு போடுவாங்க.
சரி சரி, என்ன பண்ண சொல்லு செய்றேன்.
அதோ ஒருத்தன் வரான் பாரு ஊர்ல, அவனை கூப்பிடு, அவன்கிட்ட காசு அப்படியே ஆட்டையை போடுறேன். நான் சொல்ற மாதிரி பண்ணுனா.
யோ கம்முனேரியா, நான் நீ சொல்றதை விட நான் டபுளா பண்ணுவேன், நான் பாத்துக்கிறேன், நீ கம்முனேரி. ஏ சட்டித்தாலே அங்க வாடா.
ஏ யார பாத்துறா சட்டி தலைன்னா போண்டா முக்கா?
ஏய் சாமியாரே, அவன் தவளை மூக்கம் பாரு, என்ன சொல்றான்னு என்ன உன் முன்னாடியே.
கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அவனை என் ஓலைச்சுவடி மூலியமா.
எது ஓலைச்சுடியா? பேன் டப்பா வச்சு ஊரே ஏமாத்தினுக்கிற ஓலைச்சுடின்னு.
ஏ தம்பி, அவரை பார்த்து அப்படி சொல்லாத. நேத்து நைட் தான் இமயமலை அடிவாரத்துல இருந்து வந்தாரு.
நீ வேற காமெடி பண்ணாத. அவன் மூஞ்ச பார்த்தா பக்கத்து வீட்டு பாத்ரூம் எட்டி பார்த்தா மாதிரி இது. அவன் இமயமலையில இருந்து வந்தானா?
தம்பி, அவரை பார்த்து அப்படிலாம் சொல்லாத. அவங்க பாரு, கையில பகவத்தியா ஓலைச்சவடி எலுமிச்சத்தை வச்சு என்ன பண்ணுகிறாரு பாரு. அந்த எலுமிச்சை நீ கீழே போட்டா நீ ரத்தம் கக்கி செத்துருவேன்.
பாவக்காய் முருங்கக்காய் கத்திரிக்காய் நீ என் பக்கத்துல வாப்பா.
அவனுக்குன்னா நாகேஷுக்கு மூஞ்சில முடி கட்டின மாதிரி இருக்குது. அவன் எலுமிச்சை போட்டா நான் செத்துருவேனா?
சாமி, ஆளை பார்த்து 3 வாரம் ஆச்சு. வீட்டை போய் பார்த்தா ஆள் இருக்குமா தெரியல. போய் ஒரு வீட்டை ஒரு எட்டு பார்த்துட்டு காசை உண்டியல்ல போட்டு போலாம்.
ஏ தக்காளி சட்னி மூஞ்சி, ஒழுங்கா பாக்கெட்ல இருக்கிற காசு தூக்கி இதுல போடு, இல்ல உன்னை சூனி வச்சிருவேன்.
அட சாமி இங்கே இருக்குது, நம்ம காசை போட்டு போயிடுவோம்.
டேய் முண்டா, அவன் பாத்தியா காசு போட்டு போறான். நீ காசு குடுக்கல உன் கை கால் விளங்காம போடும்.
நம்மகிட்ட 1000 ரூபாய் இருக்குது. இது வேற கை கால் வழங்க மாட்டேன்னு சொல்றான். 10 ரூபா மட்டும் கொடுத்துட்டு ஓடி போயிடலாம். டா என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது. வச்சுக்கோ.
உன்கிட்ட இருக்கிற காசு மொத்தத்தையும் கொடு, இல்ல எங்க சாமியார் கிட்ட சொல்லி கை கால் விளங்காம ஆக்கிடுவேன்.
எப்பா என்கிட்ட வேற காசுல ஆள விட்றா சாமி.
நில்றா, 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 நில்றா.
டேய் தவுக்கலா, எவ்வளவு தேறிச்ச கையில காசா?
ஏய் யானை மூச்சி, இந்த 10 ரூபா எனக்கே பத்தாதே, உனக்கு எப்படிடா பத்தா?
சரிடா கோவப்படாத, வேற அண்ணா வருவாங்க, வெயிட்டா கறந்துடலாம், வெயிட் பண்ணு ஒரு நிமிஷம்.
டேய் திருட்டு மூஞ்சி, உண்மையான சாமியார் கூட ஓலைச்சோடி தானே வச்சிருப்பானுங்க. நீ பெயிண்ட் டப்பா வச்சு ஏமாத்துற, இந்த உலகம் நம்புமாடா?
இவங்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்குது பாத்தியா? சரி அர்த்தம் எவனா வருவான், அவங்ககிட்ட வெயிட்டா கறக்கலாம், வெயிட் பண்ணு. அவன் பாரு ஒருத்தன் வரான் பாரு.
உங்க திட்டுவான் வாடி.
ஏய் அம்மா, ரோட்ல போறவங்க எனக்கு காசு வேணா, காசு பண்ணிட்டு போங்க.
ஆயா இந்த பைத்தியக்கார கூப்பிடுறான்.
என்னப்பா?
அம்மா, உங்க கையில இருக்கிறத குடுத்துட்டு போங்க.
என்னடி 100 ரூபாய் தான் பாக்குது, வெத்தலை பாக்கு வாங்க இல்லப்பா.
அம்மா, அந்த 100 ரூபாய் தான் சொல்றாரு உங்க சாமியாரு. போட்டு போ, இல்லைன்னா எலுமிச்சை பழத்தை கீழே போட்டாருன்னா நீ ரத்தம் காக்கி இங்க ஊந்துருவ.
ஆயா அந்த 100 ரூபாய் போட்டு இல்ல ரத்தம் வந்து நம்ம செத்துற போறோம்.
பாவக்காய் முருங்கக்காய் கத்திரிக்காய் நீ காசு போடலாம், அப்படியே ஓரமா போய் முறுக்கிக்கா.
என்னப்பா அந்த சாமியாரு முருங்கா கருங்கா முறிக்கின்றாரு?
அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா, நீ காசு போடலன்னா உன் கை காலெல்லாம் முறிக்கன்றாரு.
ஆயா இல்ல காசை போட்டு இல்ல உன் கால் முடிக்கிற போது.
போடி பைத்தியக்காரி, அவனை பார்த்தா பைத்தியக்காரன், இவனை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி இருக்குது. நம்மள ஏமாத்துறானுங்கடி அவனுங்க.
அவங்க கொடுத்தாங்களா இல்லையா? அந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்த்தோன்னா அவங்க ரத்தம் வாங்கி செத்துருவாங்க இப்போ.
அம்மா, உன் முந்தான்ல இருக்கிற துட்டை எடுத்து இந்த குண்டான்ல போடு, இல்ல எங்க சாமி ஓலை சோடி பாத்துட்டு இருக்கிறாரு, அந்த ஓலை சோடி கீழே போட்டாருன்னு வச்சுக்கோ, நீ ரத்தம் காக்கி இங்கே பத்துப்ப.
சாமி இந்த ஓலை சுடிய கீழே போடாத சாமி. வாடி நம்ம 100 ரூபாய் போட்டு ஓடிடலாம், ரத்தம் கைக்கு செத்துற போறோம்.
டேய் நான் சொன்ன கரெக்டா பாத்தியா? நல்லா காசு சேரிச்சா? சீக்கிரம் வா, ஆளுக்கு பாதி பிரிச்சு எடுத்துக்கின்னு ஓடிடலாம். போனவங்க வந்துட போறாங்க, மாட்டினோம் முதுகுல பின்னு பின்னி பின்னி எடுத்துருவாங்க. நான் உடம்பு தாங்காதுடா, சீக்கிரம் வா.
டேய் கோவக்காமுக்கா, கஷ்டப்பட்டது நானு, எத்தனை பார்த்து நீயா போடா.
டேய் சீக்கிரம் பாதி காசு குடுறா, பக்கத்து வீட்டு ஆயா காய வச்சுட்டா அந்த முடிய, அதை தூக்கி நீ ஓடாட்டா, அதை தூக்கி எங்க வீட்டுல எடுத்து போய் போட்டோம்டா திருப்பி.
டேய் திருட்டு முண்டா, பக்கத்து வீட்டு ஆயா ஜவுளி முடிய திருடு வந்துட்டியா? உன் கூட சேர்ந்ததே தப்புடா நானு.
டேய் புண்ணாக்கு முக்க, திருன்னு வந்தாலும் வேஷம் கரெக்டா இருந்ததுல சாமாரி மாதிரியே. சரி வா ஓடி போலாம், சீக்கிரம் காசை கொடு, கிளம்பலாம் வா. கொடு பாதி காசை கொடு நீ. ஓடு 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 வந்துரு வந்துரு வந்துரு.
போற, திரும்பி வந்துரு பாரு, வர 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 வர.